காலங்கள் கடந்து கற்களை உடைத்து காவியங்கள் படைத்து காப்பியங்கள் தொட்டு கவிதை மலை பொழிந்த தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம்.
ம்.
அவைக்கு எனது மறு வணக்கம். நடுவரே, இந்த தலைப்பை பார்த்தவுடன் எந்த பக்கம் பேசலான்னு ஒரு குழப்பத்தோடையே ஓடி வந்தேன்.
முடிஞ்சிருச்சா இல்லையா? குழப்பம் இன்னும் இருக்கா?
அந்த குழப்பத்திற்கு தீர்வு கிடைத்தது. ஓடி வந்த என்னை ஒரு பானை தட்டிவிட்டது.
ம்.
தட்டிவிட்ட பானையை எட்டி உதைத்தேன்.
ம்.
உடைந்த பானை என்னோடு பேசியது.
உடைந்த பானையே உன்னோடு பேசியது.
ஆம் நடுவர் அவர்களே, மனிதர்களோட நின்று மனிதர்கள் பேசுவதை விட மனிதர்கள் செய்த பொருட்கள் அதிகம் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறது நடுவர்களே.
சொல்லுப்பா. சொல்லுப்பா.
அந்த உடைந்த பானை என்னோடு பேசியது. மனிதா, நேற்று நான் ஒரு அழகிய பானை, இன்று உன்னால் உடைந்த பானை, நாளை மண், மீண்டும் ஒரு நாள் நான் அழகிய பானை, ஆனால் நீ என்று பானை என்னிடம் கேட்டது. உடைந்தது பானை அல்ல நடுவர்களே, என் மனது.
ம்.
என்னை போன்று உடைந்த பல்வேறு மானுடத்தை சீர்மைப்படுத்துவதற்கும் மேம்படுத்துவதற்கும் தொழில்நுட்பம் உதவுகின்றது என்று தொழில்நுட்பத்தின் பக்கம் பேச வருவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சரி சரி.
அதே தொழில்நுட்பத்தால் வளர்ந்து கொண்டு, அதே தொழில்நுட்பத்தால் மேம்பட்டு கொண்டு பால் படுத்துகின்றது என்று பேச இவர்களுக்கு எப்படி மனசு வருதுன்னு தெரியல.
ம். நன்றி கெட்டவங்கய்யா.
அவர்களுக்கெல்லாம் எப்படி சொன்னா புரியும் தெரியல. ஏங்க, what did you எக்ஸ்பெக்ட்டுங்க?
ச்சே.
இங்க ஃபுட் வேணுமா ஆர்டரிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு, என்டர்டைன்மெண்ட் வேணுமா அதுவும் இருக்கு, நாலேஜ் வேணுமா லேர்னிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு, மேரேஜ் வேணுமா மேட்ரிமோனி இருக்கு, டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, இப்படி எல்லாம் இருக்குங்க. மனித வாழ்க்கை மானுட மேம்பட வேணுமா டெக்னாலஜி இருக்குங்க. ஐயா, எதிரணியில ரித்தன்யா ரொம்ப அழகா பேசிட்டு போனாங்க.
ஆமா ஆமா.
ஏமா ஒத்த ரோசா இதெல்லாம் ஒரு பாயிண்டாமா?
என்னது என்னது?
அந்த ஒத்த ரோசா வந்து சொன்னாங்க நடுவர் அவர்களே, கார்த்திக் ராஜா அண்ணன் செமஸ்டருக்கு முன்னாடி ஃபார்வேர்டு மெசேஜ் அனுப்புனாராம். என்னன்னு, 10 பேருக்கு ஷேர் செஞ்சா பாஸ் ஆயிடுவேன்னு. முழுசா படிக்கல போல, நாளைக்கு பரீட்சைக்கு வர வேண்டிய 10 மார்க் கொஸ்டினை படிச்சுட்டு அதை 10 பேருக்கு அனுப்புங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணேன்.
இப்ப ஏன் கேள்வி என்னன்னா, நாளைக்கு வர போற கேள்வி உனக்கு எப்படி இன்னைக்கு தெரிஞ்சிச்சு?
நடுவர் அவர்களே, அதெல்லாம் ஒரு ஒன் ஆஃப் the question சொல்லலாம்.
எப்பா இந்த பட்டிமன்றம் நடத்தினா பல உண்மை வெளியே வந்துரும் போல இருக்குது. நீங்க யோசித்து முடிவு பண்ணீங்க.
ஏமா பாடி சோடா, நீ மறந்தது மண்டை மேல இருக்க கொண்டை இல்ல, முழு மண்டையுமே மறந்துட்ட. இந்த குறுஞ்செய்தி இப்போ ஃபார்வேர்ட் பண்றாங்க ஃபார்வேர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு உண்மை சொல்றேன், எங்கோ ஒரு கூட்டம் கூட்டம் சேர்ந்து சேர்ந்து நமது மொழியையும் கலாச்சாரத்தையும் நமது தேசத்தையும் அழிக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்படி பாடுபடும் கூட்டத்தை எதிர்க்க நமக்கு கிடைத்த மாபெரும் ஆயுதம் தான் இந்த தொழில்நுட்பம். அப்படி பல்வேறு குறுஞ்செய்திகளை பல்வேறு மக்களுக்கு அனுப்பி அனுப்பி கூட்டமாக சேர்ந்து சேர்ந்து ஜல்லிக்கட்டு என்று மாபெரும் போராட்டத்தை மீட்டெடுத்தோம் என்று சொன்னால் அங்கு தொழில்நுட்பம் மனித வாழ்க்கையில் மானுடத்தை மேம்படுத்தி இருக்கிறது அல்லவா?
அதானம்மா, அதை மறந்துட்டீங்களம்மா.
இன்று மனிதர்கள் எல்லாம் மானுடத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இந்த வேகமெடுத்த உலகத்தில் வேகமாக ஓடினால்தான் வெற்றி என்று வேகமாக ஓடும் மனிதர்களுக்கும் விபத்துகள் ஏற்படுகின்றன.
ம்
அப்படி ஏற்படும் விபத்துகளுக்கெல்லாம் 108, 101, 102 எத்தனையோ அவசர உதவி எண்களை அறிவித்து தொழில்நுட்பத்தின் மூலம் அத்தனை குடும்பங்களையும் காப்பாற்றுகிறது எது? இந்த தொழில்நுட்பம், அறிவியல் வளர்ச்சி தானே. இங்கு உங்களது மானுட மேம்படுகிறது அல்லவா? அப்படி மருத்துவமனையில் சேர்க்கும் ஒவ்வொரு உயிர்களின் உயிர்களையும் காப்பாற்ற இந்த தொழில்நுட்பம் உதவுகின்றது. எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு குருதிதான செயலி என்ற ஒரு தொழில்நுட்பம் தான் இன்று எத்தனையோ உயிர்களுக்கு ரத்தம் கொடுத்து அவர்களின் உயிரை காப்பாற்றி இருக்கின்றது என்று சொன்னால் அங்கு தொழில்நுட்பம் மேம்பட்டது அல்லவா?
ம்
ஸ்டீபன் ஹாக்கின்ஸை பத்தி நல்ல அருமையா சொன்னாங்க. ஆனா அது ஒரு உண்மை என்னன்னு தெரியுமா?
சொல்லுப்பா.
இவன் இன்னும் 6 மாதங்களுக்கு மேல் உயிரோடு இருக்க மாட்டான் என்று எண்ணற்ற மருத்துவர்கள் கைவிரித்த சூழ்நிலையிலும் தன்னுடைய தன்னம்பிக்கையின் பெயரால் மட்டுமே, தன்னுடைய சிறு தொழில்நுட்ப உதவியின் பெயரால் மட்டுமே 60 ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் அறிவியல் உலகிற்கு மாபெரும் கருத்துக்களை என்று சொன்னார் என்று சொன்னால் அது அவரின் சிந்தனை. அந்த சிந்தனைக்கு குரல் கொடுத்தது ஒரு தொழில்நுட்பம் என்பதை இங்கு மறந்துவிடக்கூடாது.
சூப்பர். ம்
நடுவர் அவர்களே, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன்.
ஏன்டியேவா? சொல்லு.
ஆமா நடுவர் அவர்களே, தொழில்நுட்ப உதவியோடு செயல்படுறதுக்கும் தொழில்நுட்பம் இல்லாமலும் செயல்படுறதுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியலையப்பா.
நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து ஒரு பெரிய வட்டமாவும் இல்லாம சின்ன வட்டமாவும் இல்லாம பொதுவா ஒரு வட்டத்தை ஊத்தி 4-5 வெங்காயத்தை எடுத்து பொடி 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 பொடியா நறுக்கி நல்லா பரபர பரபரன்னு தூவி விட்டு 16 கரண்டி நெய் எடுத்து அது 10 கரண்டி நெய்ய உள்வாக்குல விட்டு 6 கரண்டி நெய்ய நல்லா வெளிவாக்குல விட்டு நல்லா சுட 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 மொறு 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 மொறுன்னு ரெட்டு கலர்ல ஒரு ஊத்தாப்பம் போடுங்கன்னு சொன்னா அது தொழில்நுட்ப உதவி இல்லாமல் செயல்படுவது.
சொல்லுப்பா. ம் ம் ம்
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் போடு என்று சொன்னால் அது தொழில்நுட்ப உதவியின் பேரால் செயல்படுவது. நடுவர் அவர்களே,
எனக்கு உனக்கு வரப்போற மனைவியை நினைச்சு ரொம்ப சந்தோஷமாகுது.
நடுவர்களே, அந்த மாதிரிதான் எத்தனையோ சின்ன சின்ன விஷயங்களை பெரிய பெரிய செயல்களாக கருதி தொழில்நுட்பத்தின் உதவி இல்லாமல் அவதிப்படுவீர்கள், பால்படுவீர்கள் எதிரணியினர். அதே தொழில்நுட்பத்தின் உதவியை கொண்டு மேம்படுவர்கள் என் அணியினர்கள் என்று சொல்வதில் எத்தனையோ மகிழ்ச்சி அடைகின்றேன். மூத்திர பைகளை கையில் ஏந்தி கொண்டு முக்கு முக்காய் முடக்கிவிடப்பட்டவர்களை முடக்கி போட்ட முற்போக்கு சிந்தனையாளர், நிற்பாரை நடப்பாரை பாறைகளை உடைக்கும் கடப்பாரை, இத்தனை குணம் கொண்ட பெரியாரை பின்பற்றிய மனிதர்களையா நாம். அந்த பெரியாருடைய நோக்கம் என்ன தெரியுமா? பெண்களின் பாதுகாப்பு. அப்படிப்பட்ட பெண்களின் பாதுகாப்பிற்கு இன்று SOS காவலன் என்ற செயலி மாபெரும் பங்கு வகிக்கின்றது என்று சொன்னால் இந்த மானுடத்தை காத்தது இந்த தொழில்நுட்பம் அல்லவா?
ம்
ஐயா, இன்னொன்னு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இன்று தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எத்தனையோ மனிதர்கள் அவதி கொண்டு வருகின்றார்கள் என்று எதிரணிகள் எப்படவோ பேசுகின்றார்கள். ஆனால் அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று தெரியுமா? அதுவும் குறிப்பா இந்த புருஷோத்தமன்ங்கிற பையன் பேரை கேட்டோன்னே நீங்க உஷாராய்க்கணும். புருஷோத்தமன் இவரு கண்ணுக்குட்டின்னு அனுப்புறதாங்க, மாமா குட்டின்னு அனுப்புறதான்.
அதே நீ எட்டி பார்த்த?
ஐயா, காலேஜ் ஃபுல்லா அதாங்க பேச்சு.
ஓ, இவர் விஷயம் காலேஜுக்கே தெரியுமா?
ஆமாங்க ஐயா. அது என்னங்க எனக்கு புரியலங்க ஐயா. அது மாமா குட்டி, மாமா குட்டி. இப்படி தொழில்நுட்பத்தை தவறான பாதையில் மேம்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு முரண்பட்ட பாதையில் கொண்டு செல்லும் இவர்களுக்கு தொழில்நுட்பம் பாழ்படும் செயலாகத்தான் இருந்து கொண்டு வருகின்றது. அதை முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு அது மேம்பட்ட செயல்களாக தான் இருந்து கொண்டு வருகிறது. ஐயா, ஒரு தாய் வந்து சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்.
ம்
என்னவென்று, மகனே நீ விளையாட வேண்டும் என்று சொன்னாய், விளையாட்டு கூடத்தில் சேர்த்து விட்டேன். நீ படிக்க வேண்டும் என்று சொன்னாய், பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டேன்.
ம்
பாட வேண்டும் என்று சொன்னாய், பாட்டுக்கூடத்தில் சேர்த்து விட்டேன்.
ம்
நான் உன்னோடு வாழ வேண்டும் என்று தானே சொன்னேன், என்னை ஏன் அனாதை இல்லத்தில் சேர்த்து விட்டாய்? நீ வாழ கருவறை தந்த எனக்கு உன் வீட்டில் வாழ ஒரு கருப்பு அறை கூட இல்லை என்று அந்த தாய் சமூக ஊடகத்தில் பதிவிடுகின்றார். இந்த சமூகம் அவளிடம் இருந்து பறித்தது ஒரு மகனை, ஆனால் இந்த சமூக ஊடகம் அவளுக்கு பெற்று தந்தது 1000 மகன்களை என்று சொன்னால் அங்கு தொழில்நுட்பம் மேம்பட்டதாக இருக்கின்றது அல்லவா?
சரி,
இறுதியா ஒரே ஒரு கருத்து இன்று எத்தனையோ மனிதர்கள் தங்கள் ஊரை விட்டு வெளியூருக்கு சென்று வேலைக்கு பார்க்கறாங்க.
சொல்லுப்பா. ம்
அவங்களாம் தங்களோட உறவினர்களை விட்டு வாடி என்ன பாடுறாங்க தெரியுமா?
ம்
மல்லியப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற என்று சோகத்தில் உறவினர்கள் பாடிக்கொண்டிருக்க எங்களது தொழில்நுட்பம் உடன் வந்தது. பத்து தலை பாம்பா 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 முத்தந்தர போற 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 என்று சந்தோஷமாக மாற்றியது, உறவுகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது எங்கள் தொழில்நுட்பம் என்று சொன்னால் அங்கு அறிவியல் வளர்ச்சி மேம்பட்டதாக இருக்கின்றது அல்லவா? இன்று கண்கள் தெரியாத மனிதர்களை பிரைலி என்ற தொழில்நுட்பம் மூலம் படிக்க வைப்பது எங்களது அறிவியல் வளர்ச்சி. காலில்லாத மனிதர்களை ஒலிம்பிக்கில் ஓட வைப்பது எங்களது அறிவியல் வளர்ச்சி. பேச முடியாத மனிதர்களையும் பேச வைப்பது எங்களுடைய அறிவியல் வளர்ச்சி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய சினிமா பாட்டை மனப்பாடச் செய்யுளாக்கினால் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நன்றாக படித்து விடுவார்கள் என்பதற்கு கார்த்திக் ராஜாவினுடைய பேச்சு ஒரு நல்ல உதாரணம். அவர் சொன்ன ரெண்டு விஷயத்தை நம்ம குறிச்சுக்கணும். ஒன்று, ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்க படிச்சிருப்பீங்க. படிக்கலன்னா படிச்சிருங்க, ரொம்ப அவசியம். சயின்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்ல, ஒரு மனிதன் எப்படி தன் வாழ்க்கையில் சவாலை எதிர்கொள்ளுகிறான். இன்னும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கால் கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கையில நாம இன்னும் தெரிஞ்சுக்க முடியாதே நிறைய விஷயம் இருக்கு. கடவுள் இல்ல, சயின்ஸ் தான் சரி அப்படின்னு சொன்னாள். ஆனா அப்படி சொன்ன ஆள ஒரு 19-20 வயசுக்கு அப்புறம் நீ வாழவே மாட்டேன்னு சொன்ன ஆளு 51 59 வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு. எது வாழ வச்சுச்சு இன்னை வரைக்கும் நமக்கும் தெரியல, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் தெரியல. சோ அவரு சொன்ன அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது வந்து விஞ்ஞான வளர்ச்சியால் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுதல். ரெண்டாவது அவர் சொன்னார் கடைசியா, பிரெய்லி எழுத்து, அந்த எழுத்து வந்து எத்தனை பேருக்கு உதவுது சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னார். ஒரு அம்மாவை அவங்க பையன் விட்டுட்டு போயிட்டனால அவங்க வாட்ஸ்அப்ல ஒரு கவிதை எழுதுனாங்களாம். அந்த கவிதை எழுதின பிறகு அந்த பையன் விட்டுட்டு போனாலும் நிறைய பையன் அவனுக்கு கிடைச்சிச்சான் அப்படின்னு அவங்க சொன்னார். சொல்லிட்டு மல்லிகைப்பூ வாடுதே அப்படின்னு அவர் எதுக்கோ ஒரு விஷயத்த இங்க அப்ளிகேஷன் போட்டுட்டு போயிருக்கிறார். சரி, ஏதோ ஒண்ணு நடந்தா சரி, பையனுக்கு அம்மா கிடைச்சாலும் சரி, கார்த்திக் ராஜாவுக்கு கிடைச்சாலும் சரி, ஏதோ பட்டிமன்றத்துல ஏதாவது நடந்தாகணும்ல. ரொம்ப அழகா பேசியிருக்கார். அப்போ இன்னொரு ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த விஞ்ஞான இந்த ரெண்டு அணியினருக்குமே இந்த தலைப்பு வந்து ரொம்ப ஒரு ஈக்குவல் டஃப்பான ஒரு தலைப்பு. இதுல பேசுறதுங்கிறதே ரொம்ப சிரமமானது. ஆனா பிள்ளைகள் அதை ரொம்ப லாவகமாக எடுத்துக்கொண்டு போகிறார்கள். கார்த்திக் ராஜாவுக்கும் அரங்கு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க புருஷோத்தமன், ஒரு புடி புடிங்க.